Hi to all, மீண்டும் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு. ஸோ நம்ம doctor சார் ரெடியாக இருக்காரு. இன்னைக்கு கொஸ்டின்குள்ளே போயிடலாம். ஸோ இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னா, ஒரு நிறைய வந்து லேடிஸ்க்கும் ஒரு சின்ன டவுட், இதில் ஆண்களுக்கும் டவுட். என்ன டவுட் அப்படின்னா, செக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நம்ம செக்ஸுக்காக அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி தான் அந்த ஷோ பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப வந்து என்னை ஹாப்பியா வச்சிருக்காரு. பட் என்ன அப்படின்னா அவருக்கு அடிக்கடி ஆணுறுப்பு கிழியிறது. ஸோ அது வந்து ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம். பட் மறுபடியும் செக்ஸ் பண்ணும்போது சேம் ப்ராப்ளம்ஸ் தான் வருது ஆணுறுப்புல. இந்த மாதிரி அதாவது செக்ஸ் பண்ணும்போது உள்ளார வைக்கும் போது கிழிஞ்சிடுது. ஸோ இதுக்கு என்ன தீர்வு, இதுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை இதை எப்படியாவது சரி பண்ணலாமா, நிரந்தர தீர்வு கேட்கறாங்க. ஆக்சுவலி அவங்க அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. பட் ஆனா நிரந்தரமான தீர்வு இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பழனி doctor கேட்டிருக்காங்க. கண்டிப்பா ஆன்சர் பார்த்துடலாம்.
அருமையான கேள்வி. அதாவது இது எல்லாருக்கும் நிறைய டவுட் இருக்குது. என்ன டவுட்டுன்னா, ஆண்கள் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது. சின்னதாக இருக்கும்போது அது பெருசாகும். அந்த பெருசாகும் போது அந்த உறுப்பில் வந்து எலும்பு கிடையாது. எலும்பில்லாத உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண் பாகத்தில் அந்த ப்ரைவேட் பார்ட்டான ஆண் உறுப்பில் அந்த ஆண் உறுப்பு சிறியதாக இருக்கும். சிறியதாக இருக்கிற உறுப்பு பார்த்தீங்கன்னா பெருசாகும்.
டெம்ட் ஆகும்போது
அந்த தன்மை வந்து கடவுளுடைய படைப்பில் அது அபூர்வம். ரொம்ப சின்னதாக இருக்கும். அவர் கொஞ்சம் எரெக்ஷன் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகிடும். அப்போ அது பெருசாகும் போது அதில் இருக்கிற நரம்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆண் உறுப்பு பெருசாகும் போது சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஸ்கின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா சுண்ணத் பண்ணுவாங்க, அதை ரிமூவ் பண்ணிடுவாங்க.
அந்த முஸ்லிம்ஸ் அவங்களோட இது
ஆமாம், பெரும்பாலும் இது வந்து ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த ஸ்கின்னை வந்து சுத்தம் பண்ணுறதே கிடையாது. ஒரு குளிக்கும் போதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது யூரின் போகும்போதோ அதை வந்து சுத்தம் பண்ணணும். ஆண்கள் வந்து அந்த ஸ்கின்னு வந்து பெரும்பாலும் சுத்தம் பண்ணாதால அந்த ஸ்கின்னுக்குள்ளே ஒரு மாவு மாதிரி ஒரு அழுக்கெல்லாம் படிஞ்சிருக்குது. இதனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த புண்ணாகி போய் நிறைய பேருக்கு என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து புண்ணானா வரும், கொப்பளம் வரும், டேமேஜ் ஆகும், கிழியும், இது மாதிரிலாம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி ஆயிடுது.
கொப்பளம் சார்.
அதால் நிறைய ஆண்களுக்கு செக்ஸ் பண்ணும்போது அந்த ஸ்கின்னு வந்து கிழியுது. இது நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை தான். ஆனால் பெரும்பாலும் வந்து அந்த தோல் வந்து ரொம்ப டைட்டாச்சு அப்படின்னா மேலே இருக்கிற ஸ்கின்னை வந்து கட் பண்ணி எடுத்துடுறாங்க பெரும்பாலும். ஒரு சிலர் அந்த ஸ்கின்னோட இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஸ்கின்னு ஆணும் பெண்ணும் ஒன்றா சேரும்போது கிழிய ஆரம்பிக்குது. அதாவது உங்களுடைய ப்ரைவேட் பார்ட்டில் இருக்கிற உறுப்பு, அதாவது ஆண் உறுப்பு என்ன ஆகுது அப்படின்னா நீங்கள் கணவன் மனைவி ஒன்றா சேரும்போது அது கிழியும். ஏன்னா அந்த ஜாயிண்ட் இருக்குது பாருங்க, அந்த ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகளால் செதைகளால் இணைக்கப்பட்டது. அது என்ன ஆகுது, சின்னதாக இருக்கும்போது ரொம்ப தடிமன் ஆகும். தடிமன் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த ஸ்கின் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டாக ஆரம்பிச்சிடும். டைட் ஆகும்போது அதாவது பெண்களுடைய அந்த பெண் உறுப்பு பிரைவேட் பார்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா வாய் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு ஆண் உறுப்பே நுழைய முடியாத அளவுக்கு சில பெண்களுக்கு அந்த பிரைவேட் பார்ட் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க உறுப்பை உள்ளே செலுத்தும் போது அவங்களுக்கு அந்த ஸ்கின் வந்து கிழிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்கின்னு கிழிஞ்சிச்சு அப்படின்னா பிளட் வர ஆரம்பிக்கும். புதுமண தம்பதிகள் முதல்ல முதலிரவுல போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கான்டாக்ட் வச்சுக்கும் போது அந்த ஸ்கின்னு கிழியுது. அந்த ஸ்கின்னு கிழிஞ்ச உடனே அது ஆண்களுக்கு உண்டான பிளட்டா இல்லை பெண்களோட கான்டாக்ட்ல வைக்கும்போது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிளட்டான்னு தெரியாம சில பேர் வந்து அதை ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ யாருக்கு வந்ததே தெரியாது. அதுக்கப்புறம் தான் அவருக்கு ரெஸ்ட் ரூம் போகும்போது அவர் வாஷ் பண்ணும்போது ஒரு எரிச்சல் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது கிழிஞ்சா என்ன ஆகும், தண்ணி பட்டா எரிய ஆரம்பிக்கும், வலி அதிகமாகும். வலி அதிகமாச்சு அப்படின்னா இன்ட்ரெஸ்டாக செக்ஸ் பண்ண முடியாது, இன்ட்ரெஸ்டாகவே இருக்காது. வலியோட ஒரு செக்ஸ் பண்ணும்போது ஆணுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க முடியாது. ஏன்னா கட்டாயம் இருந்துதான் அவன சூழ்நிலை வரும்போது சில பேர் என்ன பண்றாங்க, அந்த வலியிலையும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிளட் லாஸ் அதிகமாக ஆரம்பிச்சிரு. செய்ய செய்ய என்ன ஆகும்னா அது இன்னும் கிழிய கிழிய பிளட் அதிகமாச்சு. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சுன்னத் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா கிழியாது. ஆனால் ஸ்கின்னு ரிமூவ் பண்ணாதவங்களுக்கு கண்டிப்பாக கிழியும். இது ஒரு இது. ரெண்டாவது, இந்த மாஸ்டர்பேஷன் பண்றாங்க, சுய இன்பம் பண்ணுவாங்க. கை பழக்கத்தால் வந்து பெரும்பாலும் வந்து பண்ணும்போது என்ன ஆகும்னா உறுப்பு சிறிதாக இருக்கும்போது அது கை பழக்கம் பண்ண பெருசாகும். பெருசாகும் போது அவங்களுக்கு வந்து இது நீங்கள் மாஸ்டர்பேஷன் பண்ணும்போது கை போயிட்டு போயிட்டு வரும்போது அந்த ஸ்கின்னு கிழியுது. அதுலேயும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பெண் உறுப்புல செலுத்தும் போதும் கிழியுது, மாஸ்டர்பேஷன் பண்ணும்போதும் கிழியுது. அந்த உறுப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கல அப்படின்னா அந்த உறுப்புல வந்து ஸ்கின் கிழிஞ்சிச்சு அப்படின்னா சில பேருக்கு வந்து உயிரணுக்கள் குறையும். அதாவது பிளட்டு நிறைய லாஸ் ஆகுது. அதனால வந்து அவருக்கு ஒரு வாரம் 10 நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு, அதுக்கு ஏதாவது ஒரு ஆயில்மெண்ட் தடவுறாரு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷனால வந்து சில பேருக்கு வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அதால் நீங்கள் வந்து கிழியாத அளவுக்கு பெண்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் வச்சுக்கும் போது கிழியறதுக்கு ஒரு ரீசன் சொல்கிறேன், அது மட்டும் நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் ஆண்கள் எல்லாம் செக்ஸ் பண்ணியிருப்பீங்க. பெண்களுக்கு வந்து ஈரப்பசன்னு சொல்லுவாங்க. அதாவது பெரும்பாலும் வந்து அது வந்து பெண்களுக்கு இயற்கையாக சுரக்கக்கூடியது, அது லூப்ரிகேஷன் சொல்லுவாங்க. அது வந்து அதிகமாக வந்துச்சுன்னா ஆண்களுக்கு கிழியாது. ஆனால் நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுடைய ப்ரைவேட் பார்ட்டில் என்ன அப்படின்னா ட்ரையாகவே இருக்கும். ட்ரையாக இருக்கும்போது நீங்கள் செக்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஆண்களுக்கு கிழியும். இந்த தேங்காய் எண்ணெய், அந்த சொல்யூஷனு இதெல்லாம் போட்டு பண்ணும்போது அவங்களுக்கு கிழியாது. ஆனால் எதுவுமே போடாமல் பெண் உறுப்புலையும் அந்த லூப்ரிகேஷன் இல்லாமல் அந்த வஜினா ஃபுல்லாகவே ட்ரையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அது அப்படியே என்ன ஆகும்னா கிழிய ஆரம்பிச்சிடும்.
ஸோ நம்ம வந்து எதனால கிழியுது அப்படிங்கிற ரீசன் சொல்றீங்க. இதுக்கு நிரந்தர தீர்வு, கிழியாம இருக்கிறதுக்கான தீர்வு
அதுதான். அது கிழியாமல் இருக்கிறத என்ன சொல்கிறேன்னா, ஸ்கின்னு அதிகமாக வந்து சில பேருக்கு அந்த ரிமூவே ஆகாதவங்களுக்கு அவங்களுக்கு அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா தொந்தரவு இல்லை. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணாமே பண்ணுறவங்களுக்கு தான் இது கிழியும். அப்படியும் இல்லைன்னா பெண்களுக்கு வந்து அதிகமாக ஈரப்பசன்மை உருவாக்கி, நான் சொன்ன பாருங்க அந்த லூப்ரிகேஷன் அந்த அதிகமாக உருவாக்கி அதுக்கப்புறம் அவங்க ஈரப்பசன்மை அவங்க ப்ரைவேட் பார்ட்டில் நிறையா வந்த பிறகு அவர் உறுப்பை செலுத்தினால் கிழியாது. ஆனால் ட்ரையாக இருக்கும்போது நீங்கள் செலுத்தினாலோ இல்லை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாலோ இல்லை வேகமாக, சில பேருக்கு வந்து சொல்லுவாங்க வெறி பிடித்த தனம், வெறித்தனமாக கான்டாக்ட் வச்சுக்குவாங்க. எங்கே வைக்கிறோம் எதில் வைக்கிறோம் கூட தெரியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெட்ரூம்லலாம் சில பேர் லைட்டை போட்டுட்டு நல்லா ஒரு பெண்ணை வந்து நல்லா ஒரு அழகாக அந்த அவங்களுடைய பெண்ணுடைய அழகை பார்த்து அதுக்கப்புறம் மூடு ஏற்றி செக்ஸ் பண்ணுற ஆண்கள்லாம் இருக்காங்க. சில பேர் வந்து சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க, முதல்ல லைட் ஆஃப் பண்ணு, எனக்கு லைட் ஆஃப் பண்ணால் தான் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அப்படின்னுவாங்க. சில ஆண்களுக்கு லைட்டு போட்டால் தான் இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னுவாங்க. இந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு செய்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் நிறைய கீஞ்சு போகுது. ஏன்னா எனக்கு தெரியும், ஏன்னா அது லைட்டு போட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், எங்கே வைக்கிறோம் எதில் வைக்கிறோம் அப்படின்னு தெரியும். இந்த இருட்டில் செய்கிறாங்க பாருங்க, அவங்க எங்கே வைக்கிறோம் எதில் வைக்கிறோன்னே தெரியாமல்.
இல்ல எனக்கு புரியல, ஃபர்ஸ்ட் நைட் செலிப்ரேஷன் பண்ணுமா இல்ல ஃபர்ஸ்ட் பகல் செலிப்ரேஷன் பண்ணுமா?
ஃபர்ஸ்ட் நைட்டில் லைட் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு.
ஃபர்ஸ்ட் நைட்ல லைட் இருக்கணும்.
இருட்டில் பண்ணால் எங்கே எதை வச்சு பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்கன்னு நிறைய பேர் தெரியாமல் பண்ணுறாங்க. நான் நிறைய பேர் எனக்கு சொல்லுவாங்க, சார் நீங்கள் எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு போனேன், லைட்டை எங்கள் மனைவி ஆஃப் பண்ண சொல்லிச்சு, ஆஃப் பண்ணிவிட்டு செஞ்சேன், ஆனால் பார்த்தீங்கன்னா நான் உள்ளே வச்சுனா வெளியே வச்சுனான்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து புது புது உடலுறவு கொள்ளும் போது ஒரு கூச்சங்கள் இருக்கும். இது எப்படா செய்யறது, எப்படா அவங்கள படுக்க சொல்றதுன்னா அனுபவிச்சுட்டா பல விதம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பல பொசிஷன்லாம் பல விதமாக ஆண்கள் அனுபவிக்கிறாங்க, பெண்களும் அதுக்கு தகுந்த மாதிரி சுகமா இருக்காங்க. ஆனா முதல் முதல்ல போகும்போது இவர் முகத்தை அவங்க பார்த்ததில்லை, அவங்க முகத்தை பார்த்ததில்லை, எப்படி நம்ம கூப்பிடுறது, எப்படி இவங்களை படுக்க வைக்கிறது, எப்படி செய்யறது, என்ன பொசிஷன், இதெல்லாம் சொல்றதுக்கு சில ஆண்களும் கூச்சப்படுவாங்க, சில பெண்களும் கூச்சப்படுவாங்க. ஏன் ஆண்கள் கூச்சப்படுவாங்க தெரியுமா?
சார் ஃபர்ஸ்டே சொல்லிட்டா எப்படி, நீ ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் நாங்க கேட்டோம்ல
அதுதான் ஆண்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, ஐயோ நம்ம மணி இப்படி படுன்னு சொன்னு வச்சுக்கோ, நம்ம மேல சந்தேகம் வந்துடும், ஆல்ரெடி அவர் எக்ஸ்பீரியன்ஸா இருப்பாப்ல, இங்க வந்து பொய்யா இருப்பாப்ல. நிறைய ஆண்கள் அப்படிதான் இருக்காங்க. நிறைய ஆண்கள் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, இதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உன்னுடைய செக்ஸ் லைஃபா தம்பின்னு கேட்டனா, சார் ஏற்கனவே நான் ட்ரையல்லாம் பார்த்துட்டேன் சார், நிறைய வாட்டி ட்ரையல் பார்த்துட்டேன் சார், இது எனக்கு வந்து அப்படி ஒன்றும் இல்லை சார், இப்போ எனக்கு அந்த ட்ரையல் பார்த்ததால எனக்கு ஏஞ்சி நிற்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்ல வராங்க. அதுக்காக சொல்றேன், எல்லாரும் உத்தமன் கிடையாது. 100 பேர் இருக்கிறாங்கன்னா அதுல 20 பேர் உத்தமனா இருப்பீங்க, 80 பேர் ப்ராமிஸ் பண்ணி சொல்றேன், நீங்க கெட்ட ஆண்கள் தான். நீங்க வந்து சரியான முறையில நீங்க வந்து ஒரு ஆரோக்கியமா நம்மளுக்குன்னு ஒருத்தி, நம்ம அவளுக்குன்னு ஒருத்தன் அப்படின்னு நீங்க இருந்ததே இல்லை. 20% இருக்கீங்க, நான் எல்லாருமே சொல்ல வரல, 20% இருக்கீங்க. 80% ட்ரையல் பார்த்த ஆண்கள் தான் அதிகமா இருக்கீங்க. அந்த ட்ரையல் பார்த்த ஆண்களுக்கு கிழியாது. இந்த 20% சொன்ன பாருங்க, அவங்களுக்கு தான் கிழி. ஏன்னா அவங்களுக்கு அனுபவம் இல்லை.
சார். நீங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாளைக்கு நிறைய பெண்கள் வந்து ஃபர்ஸ்ட் நைட்ல வந்து ஒருவேளை ஸ்கின் கிளியல, அவங்க வந்து நல்லவங்களா கூட இருக்கலாம், ஸ்கின் கிளியல அப்படின்னா ஆல்ரெடி doctor பழனி சார் சொல்லியிருக்காரு, ஸ்கின் உனக்கே கிளியல, நீ ஆல்ரெடி எத்தனை ட்ரையல் பார்த்த அப்படின்னு ஃபர்ஸ்ட் நைட்ல கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
அப்படி நினைக்க கூடாது. அதுதான் நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். என்ன சொன்னேன்னா, ஸ்கின் வந்து டைட்டா இருக்கும். டைட்டா இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா கிழியும். நம்ம வந்து ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். ரொம்ப டைட்டா போகும். டைட்டா போகும்போது அது விரிய விரிய என்ன ஆகும்னா அந்த இடத்துல அப்படியே உங்களுக்கு பிளட் கசிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா சில ஆண்களுக்கு வந்து ஸ்கின் வந்து லூஸ் இருக்காது, சில ஆண்களுக்கு டைட்டா இருக்கும். அதால நீங்க அப்படி நினைக்கவே கூடாது பெண்களே. ஆண்களுக்கு இந்த ஸ்கின்னு சில சில ஆண்களுக்கு டைட் ஆகும். டைட் ஆகும் போது கண்டிப்பா கிழிய ஆரம்பிக்கும். அது இயற்கை. இயற்கையாவே ஆண்களுக்கு கிழியுது. அது ட்ரையல் பார்த்து தான் கிழியணும் அவசியம்லாம் கிடையாது. நிறைய ஆண்களுக்கு என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, சார் எனக்கு வந்து இது மாதிரி ஸ்கின்னு கிழியுது. தம்பி நீ ஏதாவது தப்பு பண்ணியா? இல்லை. அப்ப தப்பு பண்ணலைனாலும் கிழியுது. அதால அவங்களுக்கு கண்டிப்பா ப்ராப்ளம் இருக்கு. அப்படி இருக்கிறவங்க நல்லா என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா கிழிஞ்சிச்சு அப்படின்னா எரிய ஆரம்பிச்சிடும். பெண்ணுறுப்புல போகும்போதே அது எரிச்சலா போகும்போது ஒரு இன்ட்ரெஸ்டா செக் பண்ண முடியாது. அதால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு வந்து சொல்யூஷன் சொல்லித்தரேன். முதல்ல நீங்க ஓரல் செக்ஸ் நல்லா மனைவிட்ட நல்லா என்ஜாய் பண்ணுங்க. பெண்ணுக்கு வந்து நிறையா வந்து ஓரல் செக்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த லூசிங் தன்மை உண்டு. பெண்ணுறுப்பு ஓரளவுக்கு டைட்டா இருக்கிறவங்களுக்கு அந்த உணர்ச்சி வர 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 அவங்களுக்கு கொஞ்சம் லூஸ் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஈரம் அதிகமாக வர ஆரம்பிக்கும். அதை ஏற்கனவே சொன்னேன், லூப்ரிகேஷன் அதிகமாக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆணுறுப்பை செலுத்தும் போது உங்களுக்கு கிழியாது, உங்களுக்கு வலிக்காது, அவங்களுக்கும் ஒரு சுகம் கிடைக்கும், உங்களுக்கும் சுகம் கிடைக்கும். சப்போஸ் அதையும் மீறி ஸ்கின் வந்து கிழியுது அப்படின்னா கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஸ்கின்னு ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அதில் அழுக்கு படியாது, யூரின் போனாலும் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வராது, அதில் வந்து மாவு மாதிரி படியும், அதெல்லாம் உங்களுக்கு சேராது. அதால் உங்களுக்கு அதில் கொப்பளமோ அரிப்போ சொரியோ சிரங்கோ எதுவும் அதில் வராது. அதால் ஆண் உறுப்பை நீங்கள் கிழியுது அப்படின்னா ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுப்பது நல்லது.
Thank you, thank you so much. So எல்லா ஆண்களுக்கும் புரிஞ்சிருக்கும், பெண்களுக்கும் புரிஞ்சிருக்கும். ஸோ வந்து எப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கு, நீங்க இது வரைக்கும் யார் கூடயும் செக்ஸே இல்லை, கான்டாக்டே இல்லை, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் நைட்குள்ள போறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க ஒய்ஃபை வந்து நல்லா வந்து ஃபுல்லா வந்து அவங்கள வந்து ஓரலா செக்ஸ் மூலியமா வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா லூப்ரிகண்ட் இருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் ஸ்கின் கிளியுது அப்படிங்கிற மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராது அப்படிங்கிற மாதிரி doctor சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய அக்காமார்களுக்கு மிஸ் ஆகும், நம்மளோட என்ன
தம்பிமார்களுக்கும் யூஸ் ஆகும், தம்பிமார்களுக்கும் யூஸ் ஆகும். ஓகே தம்பிமார்களே, இதை ஜாக்கிரதையா பார்த்துக்குங்க.
thank you. கண்டிப்பா சார், கண்டிப்பா நீங்க சொல்லி கேட்காம யாரும் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஸோ இதே மாதிரி ஒரு ஸ்பெஷலான டாபிக்கோட அடுத்த ஷோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் லவ்லி ஆங்கர் மற்றும் Palani sir. Thank you so much.
Thank you, thank you, thank you.